வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திருமால் மணவாளன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து ஒரு மைக்ரோஃபோன் இது மைக் வாங்கியிருக்கோம். அந்த மைக்கு வந்து நம்ம பிராண்ட் பார்த்தீங்கன்னா J B L பிராண்டில் ஒரு மைக்கு வாங்கலாம்னு வாங்கியிருக்கோம் இப்போதைக்கு. இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்மள வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம இந்த பாக்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ணதில் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு வந்து அந்த கைட்லைன் இருக்குது. இந்த கைட்லைனை பார்த்து எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த கைட்லைனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர், அதாவது J B L brand எது வாங்கினாலும் சரி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபருக்கோசம் நம்மளுக்கு ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அக்சசரிஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த மைக்ரோஃபோன் இந்த மைக்கை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் சொருகி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பின்னு, நல்லா ஒயர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லென்த்தாக இருக்குது நண்பர்களே. இதுதான் இதில் வந்து நம்மளுக்கு மெயின். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பேட்ரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த இந்த த்ரெட்டை நம்ம லூஸ் பண்ணிவிட்டு லூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் தெரியும். இதில் வந்து நம்ம சின்ன பேட்ரி பேட்ரி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்ரி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த பேட்ரி வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம கேமராவில் மட்டும் அந்த டிஎஸ்எல்ஆர் கேமரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேமராவில் யூஸ் பண்ணும்போது இந்த பேட்ரி போட்டு யூஸ் பண்ணணும். அது தெரியும், சின்ன பேட்ரி தான் இது. நம்ம ஸ்மார்ட் ஃபோனுக்கு மட்டும் ஸ்மார்ட் அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு நம்ம பேட்ரி யூஸ் பண்ண தேவையில்லை. அப்படியே நார்மலாக பின்ன சொருகி நம்ம மைக்கு வந்து ஆன் பண்ணி பேச வேண்டியது தான் நண்பர்களே. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போட்டிருக்குங்களா மேலே கேமரா, கேமராவுக்கு போகிறது பேட்ரி போட்டு கேமரா யூஸ் பண்ணணும். மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஆஃப் இருக்கு. கீழே தள்ளி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்மார்ட் ஃபோனு அந்த மாதிரி போட்டிருக்கோம் நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து கேமராவில் நம்ம சொருகி அந்த அடாப்டர் டேரெக்டான அந்த பின்னு இப்போ இந்த பின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், மொபைல் யூஸ் பண்ணுற பின்னு இதில் கொடுத்துருக்குது. இதுக்கோசம் இந்த அடாப்டர் கொடுத்துருக்காங்க. கேமராவில் வந்து பெருசாக இருக்கும் ஹோலு, அதனால் கேமராவில் சொருகி இந்த பின்னை யூஸ் பண்ணணும் நண்பர்களே. அது போக எக்ஸ்ட்ரா வந்து இந்த சட்டையில் லாக் பண்ணுற பின்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதுலேயே செட்டாக கொடுத்துருக்காங்க. மைக்கு ஒன்று பின்னு ஒன்றுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க நண்பர்களே.
இப்போ வந்து நம்ம மைக்கை வந்து ஆன் பண்ணாமல் தான் நம்ம பேசின்னு இருக்கோம். இப்போ வந்து நம்ம மைக்கை ஆன் பண்ணி இப்போ வந்து நம்ம மைக்கை ஆன் பண்ணாமல் தான் பேசின்னு இருக்கோம் நார்மலாக கேமராவில் வீடியோ எடுத்து. இப்போ வந்து அந்த மைக்கை சொருகி நம்ம வந்து பேசி பார்க்குறோம் நம்மளே. இந்த என்னுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம பா பார்க்க போகிறோம் நம்மளே. உங்களுக்கு பார்த்து வீடியோ பார்க்கவும் தெரியும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பேசுனதுக்கும் இப்போ இந்த மைக்கை சொருகி
டிஃப்ரெண்ட் எப்படி கேட்குன்றது உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. ஏன்னா என்னால் கேட்க முடியாது, ஏன்னா வீடியோ பண்ணுறதுனால எடுக்கிறதுனால நம்மளால் கேட்க முடியாது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கு தான் தெரியும் நண்பர்களே. ஏன்னா நமக்கு வந்து இதை எடிட்டிங் பண்ணும்போது தெரியும் இந்த வாய்ஸு, இதுக்கு முன்னாடி இந்த வாய்ஸ் எப்படி இருக்குது, இப்போ பேசுகிற வாய்ஸ் எப்படி இருக்குன்றத நமக்கு எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியும். உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும், நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் நண்பர்களே. இந்த மைக்கு சொருகின பிற்பாடு எப்படி கேட்குது வாய்ஸு, நல்லா கிளியரன்ஸாக கேட்குதா? இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன் ஓடின்னு இருக்குது. இந்த ஃபேன் சவுண்டு இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டது, இப்போ மைக்கு சொருகின பிற்பாடு எப்படி கேட்குன்றத நம்ம நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த பிராண்டட் வந்து நல்ல பிராண்டடாக தான் இருக்குது. ஏன்னா இது வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறாங்க, எப்படி வாங்கியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து தான் வாங்கியிருக்கோம் நண்பர்களே. எந்த ஒரு கம் கம்ப்ளைண்ட்டும் கிடையாது இந்த மைக்கில் வந்து. அதனால் நல்லாயிருக்கு, இதே வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். என்னுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி இருபது ரூபா நண்பர்களே. ஆன்லைன் நம்ம வந்து இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கோம். ரேட்டு பார்த்து ரெண்டாயிரரூவா போட்டிருந்தது. ஆனால் நம்மளுக்கு ஆஃபர்னு பார்க்கும்போது எட்நூறுரூபா போட்டிருக்கு, எட்நூற்றி இருபது ரூபா போட்டிருக்கு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.